இப்ப தனித்தனியா நாலே குத்து. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா துடிக்குது, மனசு துடிக்குது.
தண்ணி கோடா எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு துடிக்குது. தண்ணி கோடா எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு துடிக்குது.
சீம சமத்து ராசா துடி நீ சிரிச்சா தாண்டி மகராசா.
சீம தமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி. கழட்டி போடு, கழட்டி போடு. சீம தமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி ராஜா.
நல்லா ஆடுற, நல்லா பாடுற. காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும். ஏற்கனவே எங்க அப்பா சொல்லிட்டார், 1 மணிக்கு நான் நாரதர் வெளியில வரணும்னு. அதனால பெருங்கொண்ட கலைஞர்கள் உள்ள இருக்காங்க, அவங்களே நம்ம வெளியில தள்ளிடுவோம். தரணி
அண்ணே.
இல்லப்பா, அவங்கள கூப்பிட்டுச்சு அண்ணன், உங்களை தான் கூப்பிட்டு.
உங்களை தாங்க சொன்னேன்.
என்னப்பா
உண்மைக்குனே பார்த்தீங்கன்னா முறைப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு அண்ணன் தான் வேணும். அதனால அண்ணன் கூப்பிட்டேன்.
இல்ல, வண்டியில வரும்போது நான் தான் சொல்லிட்டு வந்தேன், யாராவது கேட்டாங்கன்னா என்னை அண்ணன்னு சொல்லு, அப்பனா தான் வெளியில யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு.
என்ன சொன்னீங்க? சந்தேகம் வராது காண்டி
ஆனா நீ ஏன்டியே சொல்ற பாத்தியா? தரணி, நான் உங்களை லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. லவ்னா எப்படி இருக்கும்?
இதுக்கு நான் செஞ்சா காட்ட முடியும்.
கருப்பா கண்ணங்கரேன்னு இருக்கு, கருப்பா கண்ணங்கரேன்னு இருக்கு,
லவ் பண்ணுன்னு சொல்லிட்டேன். என்னப்பா நிறைய பார்த்துருப்பிய எவ்வளோ இருக்கு. காதல் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆமோட பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ பார்த்துருக்கேன்.
பொசு பொசுன்னு இருக்கும்.
ஆ
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால் அப்படிதான் இருக்கும்.
அதுக்கப்புறம்
இந்தா காட்டுறாரு பாரு சகோதரர், அப்படிதான் இருக்கும். புடிச்சு பாரு, இப்படித்தான் இருக்கும்.
கல்லு மாதிரி இருக்கும்.
காதலிக்கும் போது ஆமோட சைஸில் இருக்கும்.
வரப்பா
சரி, அதுக்கப்புறம்
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உளுந்த வடை சைஸுக்கு வந்துடும்.
ஏங்க அப்படி வரும்?
ஓட்டை நாங்கள் தானே போடணும்,
சரி சரி
வடை மாதிரி இருக்கும். அதான் காதல்.
சரி.
இப்போ வடைன்னொடனே பொதுவாக ஒரு நினப்பு வருது. இந்த நாடகத்தை முடிச்சுட்டு நாங்கள் காலையில் போகும்பொழுது பக்கத்தில் தானே, இங்கேருந்து மிஞ்சி போனால் ஒரு 20-25 கிலோமீட்டர் தானே ஒரு மதுரை. அப்பா என்ன செய்வார்னா ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ வடை வாங்கி கொடுப்பாரு. ஆனால் ரொம்ப லாங் போயிட்டோம்னு வைங்களேன், கட்டுமாவடி, பட்டுக்கோட்டை இங்கிட்டலாம் போயிட்டோம்னா காலையில் வரும்போது கலைஞர்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன்னா பசி தாங்க மாட்டாங்க கலைஞர்கள்லாம். அதனால் காலையில் சாப்பாடு வச்சு தான் கூட்டிகிட்டு வருவாங்க.
கொடுத்துருவாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. 1000 ரூபா 1500 ரூபா சேர்த்தே கொடுப்பாங்க. கட்டுமாவடி பக்கம் நாடகம், என் மாமி பாலச்சந்திரன் நாடகம்.
ஆமா.
நாடகத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது அறந்தாங்கி தாண்டதுக்கு அப்புறம் தேனி புதுப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் எல்லா கலைஞர்களும் வண்டியை நிப்பாட்டி சாப்பிடுவோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் காசும் கம்மி, வாய்க்கு ருசி அவருக்கு வீட்டு சாப்பாடு மாதிரி. என்னால் பசியை மட்டும் தாங்க முடியாது. பசிக்குதுன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். சப்ளைட்ட சொல்லி, அப்பா 2 ஆமை வடை கொண்டு வந்து வைப்பா, முதல் அதை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சப்ளைட்ட ஆமை வடை 2 ஆர்டர் பண்ணேன். சப்ளையர் கொண்டு வந்து வைக்கிறாரு. வடையை வச்சு பார்க்குற உள்ள மசுரா இருக்கு.
ஐயா
எனக்கு கோவம் வருமா வராதா?
வரும் வரும்.
ஏங்க பஸ்?
ஆமை வடைக்கு தான்டா காசு கொடுத்தேன், ஏண்டா மசூர் வடைக்காடா காசு கொடுத்தேன், என்னடா ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க, யார் அந்த ஹோட்டல் ஓனர் அப்படின்னு சொல்லி டென்ஷன்ல எந்திரிச்சேன்ல. உடனே இந்த சப்ளையர், சார் சார் கோவப்படாதீங்க, வடையை கொண்டு வந்து வச்சது நான் தான், இந்த வடையை போட்ட மாஸ்டர் உள்ள இருக்கார், நீங்க உள்ள போய் கேளுங்கன்ட்டார். இது நியாயம் தானே அப்படின்னு சொல்லி வடையை எடுத்துட்டு கோமா உள்ள போய் பார்க்குறேன். பெரிய வைத்தறிச்சம்மா.
ஏங்க?
அந்த வடையை போட்டார்ல மாஸ்டரு, அவருக்கு இந்த ஒத்தகை கிடையாது.
சரி,
ஆனா ஒத்தகை இல்லைனாலுமே அந்த மனுஷன் உழைச்சி சாப்பிட்றான் பாரு. உண்மையிலே பெருமைப்படுறேன். வடை எவ்வளவு அழகா போட்டார் தெரியுமா?
எப்படிங்க போட்டாரு?
மாவெடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவெடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட.
எடுக்க சீ கருமம்.
ஆம வடையை இப்படி ஓட்டிருக்காரு. எனக்கு ஒரு டவுட்டு, ஆம வடைக்கு அக்கில் அடிச்சாரு,
உளுந்த வடை போடணுமே,
சரி,
உளுந்த வடைக்கு ஓட்ட போடணுமா இல்லையா?
ஆமா.
எப்படி இந்த உளுந்த வடை போட்டிருப்பாருன்னு சொல்லி ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணி பார்த்தோமா, எவ்வளவு அழகா உளுந்த வடை போட்டார் தெரியுமா?
அது எப்படிங்க போட்டிருப்பாரு? எப்படிங்க?
மாவு சட்டியை இழுத்துக்கிட்டாரு. ஆம வடை போடும் பொழுது வேட்டி இங்க இருந்துச்சு, முழங்காலுக்கு மேல.
சரி. ஆ,
இந்த உளுந்த வடை போடும்போது மட்டும் இங்க இருக்கிற வேட்டியை அப்படி தூக்கி ஒத்த கையில இப்படி தூக்கிட்டு இப்படி பல்ட்டு கடிச்சுக்கிட்டாரு.
ஏங்க?
கீழே விழுந்துடக்கூடாது, உளுந்த வடை போடும்போது இல்லையோ.
சரி சரி.
மாவெடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவெடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட. உளுந்த வடை எப்படிதான் போட்டிருக்காரு.
ஓட்டை விழுந்துருச்சு.
உனக்கு உளுந்த வடை வேணுமா?
எனக்கு வேணாம்ப்பா, அது நீங்களே வேணா தின்னுக்கோங்க.
வேணும்னா சொல்லு, வாங்கி தரேன். உங்களை எப்படியெல்லாம் லவ் பண்ண போறேன் தெரியுமா?
சீக்கிரம் பண்ணுங்க.
சொல்லவா? அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க
மச்சான இழுக்குதடி. 5000 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தபடி.
ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவன் கண்ணுக்கு நிறுத்தபடி. சின்னால மட்டும் கண்டாங்கி எடுத்து கையோட கிடவா. அடி கண்ணு அடி மூக்கு அடி வள்ளு அடி ரத்தமா கல்யாண வைபோகம். அடி என்னடி பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சம் குழுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி புரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
பள்ளிக்கூடத்தி நம்ம கதையில இருக்கிறடி.
தப்பாம நான் உன்னை சிறகிழப்பேன் மூணாக இருக்கட்டுமே. அடி பெண் அடி பூ அடி கண்ணு அடி ரக்கமா கல்யாண வைபோகமே.
உங்களை பார்த்தது எனக்கு வந்துருச்சு.
எனக்கு வந்துருச்சு.
என்னது?
மூத்திரம் எங்கிட்டு போகணும்னு தெரியல.
பின்னாடி போங்க. என்னுடைய காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படி போறதுக்கு வழி இல்லாம இருக்கப்பா.
ஹலோ.
ஹலோ
சிலு சிலுவென காத்து வர வர உருகுது நாத்து, புது புது கவிதைகள் போட்டு அது படிக்குது பருவத்தை பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த பாட்டும் நாத்தும் நீதான் நான் தான் மாமணி. சிலு சிலு சிலுவென காத்து வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து.
கொஞ்சம் நாங்கிட்டு உட்காருப்பா, நறுங்க வலிக்கு கொஞ்சம் தள்ளி உட்காரு.
சாரி சாரி, கோச்சிக்காதீங்க. ஐயோ கோச்சிக்காதீங்க, புள்ளைய பார்த்தேன்னு மயக்கத்துல அப்படி உட்கார வந்துட்டேன். கோச்சிக்காதீங்க.
பார்த்தாலும் மயிலை சாட்சி மாமாவும் நானும் ஓயாம உன்னை எண்ணி துரும்பான நானும் மனக்காலில் போகும் காத்தி நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு இளமாஞ்சி போனேன். நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்து இப்போ தீயாச்சு. மணலாரும் கூடவே பூவுக்கு மாலை போடவே
சிலு சிலு சிலுவென காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது கவிதையை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு.
எங்கேயும் பொழப்பை தேடி
போகாத மாமா.
நான் பார்த்து பரிசம் போட்டு நாளாச்சு மாமா.
என்ன நீ காதல் பண்ண
அதுதான் உன் வேலை. பன்னாட்டு போடா என்று விடமாட்டேன் நானு. நான் பூசும் மஞ்சள் நீதானே, சோப்பும் நான் தானே. பொதுவாலிப காட்ட மாமா பேசாம வாட்டலாமா?
சில சில சிலவென காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது கவிதைகள் போட்டு
அது படிக்குது பருவத்து காத்து. ஒரு இந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான். புது புது வரிகளை போட்டு அது படிக்குது.